இந்த உலகத்துல யார் சக்தி வாய்ந்தவங்கன்னு தெரியுமா? யாரும் இல்லைங்க. யார் தனிமையில இருக்கிறாங்களோ அவங்க தான் ரொம்ப சக்தி வாய்ந்த மனிதன். யார் தெரியுமா? யார் ஒருவன் தனிமையிலிருந்து தன்னைத்தானே சமாளித்து இந்த உலகத்துல எல்லாவற்றையும் எதிர்த்து வாழ்ந்து காட்டுறானோ அவன் தான் சக்தி வாய்ந்த மனிதனாக கருதப்படுகின்றான். வாழ்க்கையில் நாம் தனிமையில் இருப்பதை நினைத்து எதையும் கவலை கொள்ளக்கூடாது. தனிமையில் இருந்துதான் நாம் எதையும் சாதிக்கலாம். நாம கூட்டத்தோடு சேர்ந்து கோவிந்தா கோவிந்தான்னு போடாம தனிமையிலிருந்து நம்மளோட இலக்குகளை எவ்வாறு அடையலாம் என்றதை நாம சாதித்து காட்டலாம். நாம கூட்டத்தோடு இல்லாம விலகி இருந்தா எல்லா திசைகளிலிருந்தும் எதிர்ப்புகளும் விவாதங்களும் வரத்தான் செய்யும். ஆனா அந்த தனிமைதான் நமக்கு சக்தி என்பதை எடுத்து கூறுற அளவுக்கு இருக்க வேண்டும். தனிமை என்பது உடல் அளவிலும் மனதளவிலும் யாருமே இல்லாத ஒரு மனநிலையை எடுத்துக்காட்டும். நம்முடைய முயற்சியாலும் மனவலிமையாலும் சாதனை அடைவதே தனிமையின் வெற்றிதான். நீங்க இங்க சில உதாரணங்களை பாத்தீங்கன்னா, ஒரு எழுத்தாளன் தன்னுடைய இரவு நேரத்திலே தனியாக அமர்ந்து எழுதும் அவரது படைப்புகள் பின்னர் அவனை இந்த உலகத்தில் பாராட்டும் அளவிற்கு கொண்டு செல்லும். ஒரு மாணவனை எடுத்து பாத்தீங்கன்னா, அவன் இரவு நேரத்தில் அவன் தனியாக இருந்து படித்து ஒரு தேர்ச்சியில் அவன் ஒரு தேர்ச்சி பெற ஒரு மாணவனாக வருவான் அவனுடைய வெற்றிக்காக. ஒரு தொழிலதிபர் யாரும் இல்லாம உழைத்து தனிமையில் வெற்றி காண்பது இதெல்லாம் ஒரு தனிமையின் அறிகுறிதாங்க. தனிமை என்பது ஒரு சவால் தான். அந்த தனிமையை சரியாக பயன்படுத்தி அதனை கையாண்டால் அந்த தனிமை நம்மளை வலிமையானவனாகவும் நம்பிக்கையுடையவராகவும் வெற்றியாளராகவும் மாற்றும் என்பதில் மாற்று கருத்து இல்லைங்க.